ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஜீ தமிழுடைய ரொம்பவே பாப்புலரான சீரியல் நினைத்தேன் வந்தாய் சீரியலை என் பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயம் 1 மந்த் பேக்கே வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் ரெண்டு சீரியல்ஸ் உடைய ப்ரொமோ லான்ச் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சீரியல் தமிழ் அப்படின்ற சீரியலும் வர இருக்கு. அதில் ஃபௌசி வந்து ஹீரோயினாக பண்ணுறாங்க. ஸோ மேக்ஸிமம் அந்த சீரியலோடைய ப்ரொமோவுமே வந்து நம்ம வித்தின் எ மந்த்க்குள்ளே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்படி இருக்க தருணத்தில் நான் வந்து நினைத்தேன் வந்தாய் டீம் கிட்ட கேட்கும்போது இப்போ வரைக்கும் நோ ஐடியாமா, எப்போ கிளைமேக்ஸ்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நேற்றுக்கே ஆக்ட்ரஸ் அஞ்சலி ராவ் மனோகரியா ஆக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க வந்துட்டு நினைத்தேன் வந்தாய் டீம் கூட பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் it's a wrap அப்படின்னு போட்டிருந்தாங்க. அவங்க ஒவ்வொரு ஷெடியூல் முடியும் போதுமே it's a wrap அப்படின்னு போடுறது யூஸ்வலான ஒரு விஷயம் தான். பட் இருந்தாலுமே ஒரு இந்த வீக் வந்து கணேஷ் அவர்கள், அதாவது ஹீரோவாக பண்ணுறாங்க இல்லையா எழல் கேரக்டரில், அவங்க வந்து ரெண்டு தடவை வந்து பிக்சர் ஷேர் பண்ணி சில கேப்ஷன்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் அதில் எங்கேயுமே வந்து நினைத்தேன் வந்தாய் சீரியல் எண்ட் ஆக போகுது அப்படின்ற விஷயத்த மென்ஷன் பண்ணலனாலும் அதுக்கு ரிலேட்டடான ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்த மாதிரி தான் தோணுச்சு. ஸோ நேற்றுக்கே அவங்க ரேப் அப்படின்னு சொன்னதுமே நானுமே வந்து டீம் கிட்ட கேட்கும்போது no idea, not yet decided அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. மேபி கான்ஃபிடென்ஷியலாக மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ கிளைமேக்ஸ் ஷூட் தான் முடிஞ்சிருக்கா இல்லை இந்த ஷெடியூல் முடிஞ்சிருக்கா அப்படின்ற விஷயத்த சூன் நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன். பட் கண்டிப்பாக நினைத்தேன் வந்தாய் முடிக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. ஏன்னா அது வந்து சேனலோடைய சடன் டெசிஷன் அப்படின்ற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.